Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் ஆயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். காயிட்டும் பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கடுகு ஒரு அரை ஸ்பூனுங்க, சீரகம் ஒரே ஒரு சிட்டிகை ஜீரணத்துக்கு. நான் வந்து இதுக்கு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, நாட்டு தக்காளிங்க, கருவேப்பிலை கொஞ்சம். ஆயில் பாருங்கள், நல்லா கடுகு வெடிச்சிருச்சு ஆயிலில். இப்போ நான் ஆனியன் போட்டுக்கிறேன், கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கிறேங்க. நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா ஃப்ரை ஆகணும் நமக்கு. பாருங்கள், இந்த ஆனியன் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நான் தூள் உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம், அதிகமாகிட்டால் சாப்பிட முடியாது. ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஒரு அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் ஒரு சிட்டிகை அளவு போட்டுக்கிறேங்க, ரொம்ப வேண்டியதில்லை. மஞ்சத்தூள் ஆயிலில் வதக்கிட்டு நான் தக்காளி ஒன்று வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேங்க. நல்லா தக்காளி வதங்கி வரட்டுங்க. பாருங்க, இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வரமிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நான் போடுறேங்க. வரமிளகாத்தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன் இன்றைக்கி, வேறு எதுவும் ஆட் பண்ணல. வரமிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் எடுத்து அவரைக்காயை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். போட்டேன். நல்லா வதக்கிக்கோங்க இந்த ஆயிலில். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு நம்ம தேங்காய் எதுவுமே போட வேண்டியது இல்லைங்க. இப்படியே சாப்பிடல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மசாலா அவரைக்காய் ஃப்ரை. இது நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் இப்போ நான் அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நிறையாவும் ஆட் பண்ண வேணாங்க. இது நல்லா வதங்கட்டும். காய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது நல்லா வதங்கி நமக்கு சுண்டி வரட்டுங்க. நான் காமிக்கிறேன். காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தாது, அதனால் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கம்மியாக ஆட் பண்ணுங்கள். அந்த தண்ணி சுண்டுச்சுன்னா உப்பு அதிகமாகிடும், அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வேகட்டுங்க. வதங்கினோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு டீப்பாக ஃப்ரை ஆகணும். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க.
பாருங்கள், சூப்பரான ஒரு அவரைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு அவரைக்காய் ஃப்ரைங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.